உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் அனைத்து தமிழ் அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. இந்த காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் 181வது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 182வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சிவவில்லை உடைத்த ராமனின் வெற்றியை ஊரும் உலகமும் புகழ்ந்து கொண்டாடுதல். பாடல் எண் 182. ஊர் மிகவும் மகிழ்ந்ததுவே, உலகம் இன்பம் பகிர்ந்ததுவே, பேர் சொல்லும் வீரம் என பெருமையுமே புகழ்ந்ததுவே, நேர்மையதன் பலமதுவே நெஞ்செல்லாம் புகுந்ததுவே, பார் எங்கும் கலந்ததுவே, பரவசமாய் திகழ்ந்ததுவே. இதுவே அந்த பாடல். அந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஊர் மிகவும் மகிழ்ந்ததுவே, உலகம் இன்பம் பகிர்ந்ததுவே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வலிமை மிக்க சிவவில்லையும் உடைத்து Raman நிகழ்த்திய வெற்றி செயலினை எண்ணி எண்ணி மிதிலை என்னும் அந்த மாநகரமே மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. பேர் சொல்லும் வீரம் என பெருமையுமே புகழ்ந்ததுவே. அதன் காரணமாக உலகெங்குமே இன்பம் அடைந்து அந்த இன்பச் செய்தியை உலகம் தனக்குள்ளே பகிர்ந்து கொண்டது. வீரம் என்றால் இதுவே என்று குறிப்பிட்டு ராமனின் பெயரை சொல்லும் வண்ணமாக திகழும் வீரம் இதுவே என்று பெருமையும் கூட ராமனை பெருமையுடன் புகழ்ந்து பேசியது. நேர்மையதன் பலமதுவே நெஞ்செல்லாம் புகுந்ததுவே என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம், ராமனது பலமானது நேர்மையான நெஞ்சம் கொண்ட நேர்மையின் பலம் என்பதால் அந்த நேர்மையின் பலமானது மாபெரும் வெற்றியை விளைவித்தது. நேர்மை விளைவித்த அந்த மாபெரும் வெற்றியானது அனைவரின் நெஞ்சத்துள்ளும் புகுந்து அனைவரையும் அதை புகழ வைத்தது. பார் எங்கும் கலந்ததுவே பரவசமாய் திகழ்ந்ததுவே என்ற கடைசி வரிக்கான விளக்கம், அனைவரின் நெஞ்சத்துள்ளும் ராமனின் நேர்மை விளைவித்த அந்த வெற்றியே புகுந்ததால் அதுவே உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களின் உள்ளத்திலும் கலந்து மகிழ வைத்தது. உயிரில்லா பொருட்களிலும் கூட ராமனின் வெற்றியால் விளைந்த அந்த குதூகலம் கலந்து எங்கெங்கும் இன்ப பரவசமாய் திகழ்ந்தது.
இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 183வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.